என்ன சொல்கிறான்? அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் போர் புரிவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது வரைக்கும் வட்டிக்கு எதிராக போர் புரிஞ்சதே கிடையாது. அப்போ வரக்கூடிய ரசூல் யார்? ஈசா நபி. ஈசா நபி மட்டும்தான் அல்லாவுடைய ரசூல். வெயிட்டி, அதுவும் ரசூல் வட்டிக்கு எதிராக போர் புரியும். இப்போ இன்னைக்கு வட்டியோடைய தலைமை பீடம் எது? அப்போ வட்டிக்கு எதிராக சண்டை நடக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இது வந்து முஸ்லீம்களுக்கும் ஒரு கவுண்ட் கொடுத்துட்டான். டே, இதில் நீங்களும் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ஒழுங்காக உங்கள் மூலதனத்தை எடுத்துகிட்டு இப்போ வெளியே போயிருங்க, உங்களை கழட்டி விட்டுறேங்கிறான். ஏன்னா இப்ராஹிம் நபியோடைய வாரிசுகள்ல இப்போ இவங்களுடைய பே இவங்களுடைய ஃபண்டெல்லாம் எங்கே இருக்குது? அங்கே தானே போய் ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறீங்க. நீங்கள் வட்டியை வச்சுட்டு இன்னும் இல்லை, நீங்கள் அங்கேயே கனெக்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த காசோடு நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஒழுங்காக காசை வாங்கிட்டு வெளியே போயிருங்க. வெளியே வாங்கினா இவன் அமெரிக்கா அடிப்பான், வாங்கலைன்னா அல்லாஹ் அடிப்பான். யார்கிட்ட யார்கிட்ட வாங்குறீங்கன்னு பார்த்துக்குங்க, ரெண்டில் ஒன்று அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இப்போ இது ஒரு வார்னிங், ஃபைல் ஃபைனல் வார்னிங். இங்கே யாரெல்லாம் க்ரூட் ஆயில்லாம் டாலரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அல்லாவுடைய எச்சரிக்கை. ஒழுங்காக வட்டியோட இந்த லாபம் பார்க்கலான்னு கனெக்ட் போட்டிருக்காதீங்க, வெளியே வந்துருக்கு. கனெக்ட் பண்ணீங்க மாட்டிவீங்க. இப்போ திடீர்னு இந்த பொருளாதார வல்லுநர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னான்ட்டு, கரன்சி வேற மணி வேற அப்படின்னு பார்க்குறேன். யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் நினச்சிக்கிறது என்னென்னா, இது நம்ம வச்சுருக்கோம்ல, இது கரன்சிக்கு, இது மணி கிடையாது, இது காகிதம் அப்படிங்கிற. ஏ இதை இதேண்டா இப்போ சொல்கிறீங்க, முன்னாடிலாம் சொல்லவே இல்லை இது பேப்பருன்ட்டு. இதுதான் காசு இதுதான் காசுன்னு நீங்கள் இப்போ சொல்கிறான். அவன் என்ன சொல்கிறான், மணின்னா என்ன தெரியுமா, தங்கமும் வெள்ளியும், அதுக்கு பேர் இப்போ மணியா. தமிழில் வந்துருக்குது வீடியோ. பொருளாதாரம் நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்மெல்லாம் வந்து பிற்போக்குவாதிகள், படிக்காதவங்க, கை நாட்டு. இப்போ வந்துட்டு தங்கம் வெள்ளியில் போய் டீலிங் பண்ணணுங்கிறான். என்ன பைத்தியக்காரன். அல்லாவுடைய கரன்சின்னு பேசும்போது என்ன நக்கல் தெரியுமா, எப்படி த தங்கம் எப்படி தூக்கிட்டு போவ அப்படின்னா. ஏன்னா சொல்லுவேன், நூறுரூவாய்க்கு தங்கத்தில் பிரிண்ட் பண்ண முடியாதா? நூறுரூபாய்க்கு லைட்டாக தங்கம் வந்து சும்மா ஜீரோ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ தங்கத்தில் சேலை நெய்ய முடியுது, தங்கத்தில் ஒரு பேப்பர் அடிக்க முடியாதா? ரெண்டே ரெண்டு கோடு அப்படி இறக்க முடியாதா கோல்டில்? ஆ சுழி ஸ்வீட் மேலே ஒரு லேயர் அப்புறம் மாதிரி கோல்டில் கோல்டு நோட்டு அடிக்க முடியுமா முடியாதா? வெள்ளி நோட்டு அடிக்க முடியுமா முடியாது? நமக்கு தேவையில்லைங்கும் போது பத்து நோட்டு க கரிச்சோம்னா ஐம்பது கிராம் தங்கம் வர மாதிரி பண்ண முடியுமா முடியாதா? இன்றைக்கி எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ்லலாம் அப்படி தான் இருக்குது. தங்கம் எடுக்கிறாங்களா, மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணுறாங்களா? மதர் போர்டில் அதில் இல்லை இந்த சிப்ஸ்லலாம் பயன்படுத்துகிறாங்களா? அப்போ அதுக்கு அப்போ தங்கம் மொத்தமாக எதுக்கு பயன்படுது? வெள்ளைக்காரன் அவன் வந்து ஆர்னமெண்ட்டாக அவன் பயன்படுத்துகிறதே கிடையாது. அவன் வந்து ஆபரணமாக அவன் பயன்படுத்துகிறதே கிடையாது. அவன் ஒன்லி டெக்னாலஜி இந்த இதுக்கு டிவைசஸ்க்கு தான் அவன் பயன்படுத்தினான், மற்றது ஸ்டோரேஜுக்கு பயன்படுத்துறான். இத்தனை நாள் ரெண்டு ஒன்றுன்னு உருட்டினாங்க. இப்போ சொல்கிறாங்க மணி வேற கரன்சி வேற. அதே இந்த ரெண்டு டேம் இருக்கிறது இவங்களுக்கு எவ்வளோ வசதியாக போச்சு பாருங்க. கரன்சி வேற மணி வேற. ஆ வார்த்தை விளையாட்டு, மணி இதுதான் அப்படின்னு. சரி, மணி இதுதானே, எல்லா நாடுகளுக்கும் மணி பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? எந்த நாடும் பயன்படுத்த முடியாது. இம்ரான் ஹுசேன் அவர் எப்போ சொல்லிட்டு இருக்காரு, அதாவது ஐநா சபையில் நீங்கள் மெம்பர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து உறுதிமொழி கொடுக்கணும், எக்காரணத்தை கொண்டும் தங்கத்தையும் வெள்ளியையும் நான் வியாபாரத்துக்காக ட்ரேடிங்குக்காக பயன்படுத்தவே மாட்டேன். அப்போ உலகத்தில் எவங்கிட்டையும் தங்கம் இல்லை, எவங்கிட்டையும் வெள்ளி இல்லை. இதுதான் உண்மை. கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க ரிசர்வ் பேங்க்ஸில், அப்படி இப்படி வச்சுருக்காங்க. கேட்டால் ரிசர்வ் பேங்கே ப்ரைவேட் பேங்க்குங்கிறாங்க, பிசிசிஐ மாதிரி. என்ன அது ஒரு பஞ்சாயத்து ஓடுதுன்னு வச்சுங்க, அது தெரியலைங்கிறாங்க. ரிசர்வ் பேங்க்குங்கிறாங்க, ரிசர்வ் பேங்க் நம்மளது இல்லைங்கிறாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இந்தியா அது கிடையாது அப்படிங்கிறாங்க. ஸ்டேட் பேங்குடைய ஹெட் ஆஃபீஸு லண்டனில் இருக்குங்கிறாங்க. என்னென்னவோ சொல்கிறாங்க, நமக்கு புரிய மாட்டேங்குது அது. சரியா? இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, உண்மையான கரன்சி எவங்கிட்டையுமே இல்லை. வச்சிருக்கிறது யாருன்னா நம்ம நடமாடும் நகைக்கடைகள் தான். அது மட்டும்தான் வச்சுக்கிட்டு சுற்றுதுங்க. காதில் மொத்தமாக தங்கம் வெள்ளி வச்சிருக்கிற ரிசர்வ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, தங்கம் வெள்ளியுடைய கோட்டைகள் எதுன்னா நாலு. நம்பர் ஒன்று Bank of International Settlement, Switzerland. அங்கே அங்கே மட்டும்தான் அந்த கோல்டு எல்லாமே, அரசாங்கங்களுடைய தங்கம் வெள்ளி அங்கே தான் இருக்குது. கவர்மெண்ட்டுடைய தங்கம் வெள்ளி வந்து அங்கே தான் ரிசர்வ் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கும் நான் சில வீடியோஸ் பார்த்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சுனாமி வந்துடுது, இந்த மாதிரி இங்கிலாந்து மாதிரி இலங்கை மாதிரியான நாடுகள், இந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகள் இருக்குது, சுனாமி வந்துடுது, அது திடீர்னு வந்து தண்ணி பூந்துருச்சு. அப்போ அந்த தங்கம் ரிசர்வ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா யாராவது இவங்க கைக்கு போச்சுன்னா, மக்கள் கைக்கு போச்சுன்னா சேஃபா? இல்லை இல்லை, அதனால தான் இங்கே கொண்டாந்து வைங்கன்னு பாண்டு பேப்பராக வச்சுருக்காங்க எல்லா அரசாங்கங்களும். அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு தான் நாங்கள் வந்து எல்லா அரசாங்கத்துடையும் தங்கம் வெள்ளியை வந்து நாங்கள் வாங்கி இங்கே ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கோம், நாங்கள் பாதுகாக்கும் உத்தமர்கள். அல் அமீன் அஸ்தாதிக் நபிசுல்லாஸ்லம்ட்ட கொடுத்தாங்களே எல்லாரும் இப்படி கொண்டாந்து, இவங்களும் அந்த மாதிரி தான் அல் அமீன் அஸ்ஸாதிக் இவங்க என்ன. அதனால் வந்துட்டு இவங்க தான் வந்து இவங்ககிட்ட தான் நீங்கள் வாங்க முடியும் கோல்டு வேணும். இப்போ ரேட் ஏன்னு தெரியுமா ஏறுது? நிஜமாலுமே சைனா இப்போ கோல்டு வாங்குது அங்கேருந்து. இந்த நாலு சென்டர்ஸ் இருக்கு இல்லையா, நம்பர் ஒன்று Switzerland, number two London U K, number three U S A, number four Switzerland. அங்கே வந்து சுவிஸ் வால்ட் அப்படின்ற ஒன்று இருக்குது. மொத்தம் இது நாலு. ஃபெடரல் ரிசர்வ் பேங்க் அமெரிக்கா, இவங்ககிட்ட வந்து ஒரிஜினல் மணி இருக்குது, கரன்சி இல்லை மணி இருக்குது அவங்கக்கிட்ட. லண்டன் புல்லியன் மார்க்கெட் அசோசியேஷன், இவங்க தான் லார்ஜஸ்ட்டு ட்ரேடிங் பண்ணுறாங்க. இவங்க தான் டெய்லி ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நமக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு ரேட் வருது தெரியுமா? அந்த பன்னெண்டு மணிக்கு ரேட்டு வரணும் வரணுங்கிறாங்களே, இவங்க நினச்சது தான் ரேட்டு. அந்த அதில் ரேட் இவங்க எப்படிலாம் தெரியுமா? அதில் இது இதில் இது ஒரு இதுவே ஒரு அநியாயம். இதில் அநியாயத்துலேயே அநியாயம் என்னென்னா டிஜிட்டல் கோல்டு.
புல்லியன்னு புல்லியன்னு சொல்லிட்டு நீங்கள் அடிங்க பாருங்கள், ப்ளே ஸ்டோரில் ஏகப்பட்ட ஆப் இருக்குது. எடுத்து இப்படி வச்சிங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கும் கரன்சி, அந்த அந்த கோல்டோடைய ரேட்டு. திங்கக்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் மார்க்கெட். அது என்ன சண்டே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு. நீங்கள் என்ன பண்ணலாம், ஒம்பதாயிரம் ரூபாய் ஒரு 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 கிராம் தங்கம் அப்படின்னா பெட் கட்டுறான். இன்றைக்கி வந்து மூவாயிரத்தி முந்நூறு மூவாயிரத்தி அறநூறுபா இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முழுசாக இவன் தங்கம் தரப்போகிறது இல்லை, புரியுதா இல்லையா? டிஜிட்டலாக தங்கம் வாங்குறாங்க, டிஜிட்டலாக தங்கம் வாங்குறான். தங்கம் அவன் எப்படி அதை டீல் பண்ணுறாங்கன்னா, இவன் தங்கம் வச்சுருக்கான். யார்? இந்த புல்லியன்கிறவன் வச்சுருக்கான். யார்? இங்கிலாண்டுடைய அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து வச்சுருக்கான். அவனுடைய ஏஜென்ட் இங்கே இருக்கான். அப்போ இவனுங்க கிட்ட தங்கம் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இவன் என்னங்கிறான், தங்கம் நீ என்கிட்ட வாங்கிக்கோ, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு அப்படிங்கிறான். சரி தங்கம் நீ வாங்குற, சரி வாங்கின்னு என்ன பண்ணுவ, எங்கே கொண்டு போய் வைப்ப, அதுக்கு சேஃப்டி இருக்கா, அதுக்கு அண்ணனே லாக்கர் வச்சுருக்கேன் இங்கேயே வச்சிரு அப்படிங்கிறான். அப்போ இவன் என்னங்கிறான், சரி நீ லாக்கர் இருக்குது ரைட்டு, திடீர்னு எனக்கு தங்கம் தராமல் போயிட்டேன்னா நான் எதுக்கு உனக்கு முழுசாக காசு கட்டணுங்கிறான். அப்போ அவன் என்னங்கிறான், சரி ஓகே உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், நடுவில் ஒரு டீல் பேசி நான் தங்கம் கொடுத்த மாதிரி நீ நினச்சிக்கோ, நீ காசு கொடுத்த மாதிரி நான் நினச்சிக்கிறேன், இப்போ ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இன்றைக்கி என்ன இருக்கோ அதுதான் ரேட்டு எழுதி கொடுத்துட்றேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் ஒரு சுமாராக ஒரு ரேட்டு பிட்டிங் இன்னைக்கு பேசலாம் அப்படிங்கிறான். அது நிமிஷ செகண்டுக்கு செகண்டு மாறுது. டக்கு மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு மூ எட்டு ஒம்பது பத்து இரு அப்படின்னு பிட்டிங் நீ ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மூவாயிரம் ரூபா மட்டும் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து டிடெக்ட் ஆயிரும். அப்போது நூறு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு நீங்கள் தொண்ணூறாயிரரூவா கொடுக்க வேண்டியதில்லை, முப்பதாயிரரூவா கொடுத்தீங்கன்னா போதும், நூறு கிராம் தங்கம் உங்கள் பேரில் பதிவு செய்யப்பட்டுரும். மீதி அறுபதாயிரரூவா கொடுத்தீங்கன்னா அவன் தங்கம் கொடுத்துருவான், ஃபிசிக்கலாக கொடுத்துருவான். புரியுதா? ஆனால் நீங்கள் வேணான்னு விற்றீங்கன்னா திடீர்னு வந்து பார்க்குறீங்க மூவாயிரத்தி நானூறுரூவா ஆயிடுச்சு பிட்டிங், அன்றைக்கி ஒரு பத்து நாள் கழித்து பிட்டிங் இப்படி போயிட்டுருக்கு, இப்போ நான் விற்கிறேன் அப்படின்னா அந்த இரநூத்தி சில்லறையிலேருந்து நானூறுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டோ அந்த அமௌண்ட் மட்டும் நீங்கள் லாபம் எடுத்துகிட்டு உங்களுக்கு பழைய அமௌண்ட் நீங்கள் கட்டினீங்களே இனிஷியல் அமௌண்ட்டு அதையும் கொடுத்துருவான். இப்போ இது எப்படி போயிட்டுருக்கு பாருங்க. இப்படி இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கிலோ தங்கம் இருந்துச்சுன்னா டிஜிட்டலாக அதை நூறு கிலோ தங்கம் விற்கிறாங்க. இங்கே தங்கம் எவனும் வாங்கியது ரேட்டு ஏறல. நானும் அதை யோசிப்பேன், ஏன்டா இங்கே சோத்துக்கே வழி இல்லை, எவன்டா இங்கே தங்கம் அப்படி தாறுமாறாக வாங்கி குவிக்கிறான்னு பார்த்தா இந்த கூத்து நடந்துட்டு இருக்குது கோல்டு ட்ரேடிங்கில். அதுவே ஹராமு, ஹராமுக்கு மேலே ஒரு ஹராமு, அந்த ஹராமுக்கு இன்னொரு ஹராமு. இப்போ மல்டிப்புள் லேயர் இது பாருங்க. அதான் அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சுப்ஹானல்லாஹ் பன்மடங்காக பெருகி கொண்டிருக்கும் நிலையில் வட்டியை வந்து வாங்காதீர்கள்ன்றான். இதுதான் அது.
நமக்கு புரியறதுக்குள்ள வேர்ல்டு மேப்பே நம்ம போய் சுற்றிட்டு வரணும். அல்லாஹ் வந்து பன்மடங்கா வட்டிக்கு மேலே வட்டி, வட்டிக்கு மேலே வட்டி. உங்கள் யாருக்கும் கரன்சி வச்சு மணி வச்சிருக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. நீங்கள்லாம் கரன்சி வச்சுக்கலாம். அடுத்தது இப்போ இப்போ இப்படி வந்து இப்படி ஆயிடுச்சு. இதன் மூலமாக இன்றைக்கி உலகம் வந்து சுரண்டப்படுது. இன்றைக்கி நம்ம எங்கேயோ அவங்க உக்காந்துக்கிட்டு நாலு பேர் நம்ம ரத்தத்தை வந்து சுரண்டுறோம். நம்ம இன்றைக்கி போய் ஃபிசிக்கலாக கோல்டு வாங்கினா நீங்கள் ஒன்பதாயிரரூவா கொடுத்தே ஆகணும். அவங்க விளையாடிட்டு இருக்கிறாங்க நம்மளை வச்சு. எவ்வளோ பெரிய அநியாயம் இது உலகத்தை. இப்போ ஏன் டீஸ்டேபிளைஸ் ஆயிடுச்சுன்னா ஆளாளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, எல்லா பேப்பருக்கும் எல்லா கோடுக்கிளி இப்போ செல்லாது செல்லாது, இந்த பேப்பர் வேண்டாம் அந்த பேப்பர், எல்லா பேப்பரும் ஒரிஜினல் கரன்சி ஒரிஜினல் மணிக்கு வந்துடுவோம். இப்போ எல்லோரும் அப்படி போயிட்டாங்க. இவன் வந்து பொருளாதார நிபுணரே கிடையாது, இவர் எப்படி பொருளாதார யோசனை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்மகிட்ட வந்து டிகிரியெல்லாம் கேட்பாங்க. அதனால் அந்த பிரச்சனையெல்லாம் நான் போகல. என்ன, நான் மட்டும் எனக்கு தேவையானதை நான் வாங்கி வைக்கலான் இருக்கேன். ரேட்டு எவ்வளோ ஏறினாலும் நான் வாங்குவேன். ஏன்னா இனிமேலும் ரேட்டு ஏற மட்டும்தான் செய்யும், இறங்காது. ஃபிசிக்கல் கோல்டு, ஏன்னா நம்ம கையிலே வாங்கிடுறோம். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் கோல்டுக்கு கேரண்டி கிடையாது. நான் சொல்கிறது physical gold. Physical gold soda போகாது, புரியுதா? இனி வந்து பேப்பர் வந்து பேப்பராக தான் கருதப்படும். இதெல்லாம் ஒரு பக்கம். இதில் ஷேர் மார்க்கெட்டும் இந்த மாதிரி வட்டிகளை தான் ஓடிட்டுருக்குது. இப்போ ஷேரும் வந்து யாரும் ஃபுல் காசு கொடுத்து வாங்குறதில்ல. ஷேரும் இருக்கு இல்லையா? இப்போ எம்ஆர்எஃப் உடைய ஒரு ஷேர் இருக்குது, அல்லது ஒரு ஒரு பெரிய கம்பெனியோடைய ரிலையன்ஸோடைய ஷேர் இருக்குது அப்படின்னா ஒரு ஆயிரம் ஷேர் இருக்குதுன்னு வச்சுங்க. ஆயிரம் ஷேரில் ஒரு ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் மட்டும்தான் பணம் போடுறது. இனிஷியல் ஒரு அட்வான்ஸ் மட்டும் போட்டுற வேண்டியது, போட்டுட்டு வச்சிட வேண்டியது. ரிசர்வில் இருக்கும் நமக்காக ஒரு ஆயிரம் ஷேரு. அடுத்து ஒரு பத்து நாள் ஒரு மாதம் ஆறு மாதம் கழித்து அந்த இனிஷியல் அமௌண்ட்டுக்கு மேலே உங்களுக்கு போயிருச்சுன்னா ரேட்டு, நீங்கள் வாங்கினதை விட ரேட்டு ஜாஸ்தியாக போச்சுன்னா விற்றுட்டு நீங்கள் லாபத்தை எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு ரொட்டேஷன் நடந்துட்டு இருக்கு. இதுவும் அப்பட்டமான வட்டி. ஷேர் மார்க்கெட் வட்டியா வட்டியான்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுருந்தீங்க. அப்பட்டமான ஹராமு, அப்படி ஒன்று இல்லவே இல்லை. நீங்கள் அந்த கம்பெனியில் கூட்டாளியெல்லாம் கிடையாது, எல்லாம் லுல்லு வாய்க்கு தான். என்ன திடீர்னு ஒரே நல்ல கம்பெனி காணாமல் போயிருதா? சத்தியம் கம்ப்யூட்டர்னு சொன்ன நினச்சி கேள்விப்பட்டிருந்தீங்களா? அதில் வேலை கிடச்சா ஜாக்பாட்டுன்னாங்க. இப்போ அவரே ஜாக்பாட்டில் இருக்கிறாரு, உள்ள அம் ஆந்திராவில் கம்பி பண்ணிட்டு இருக்கிறாரு. சரியா? அது மாதிரி இந்த நிறுவனங்களுடைய ஷேரு இது மேலே போகிறது, இது எங்கேயோ போயிருச்சு, இது என்னை தூக்கி விட்டுருச்சு, என்னை கவுத்து விட்டுருச்சு, இது எல்லாமே வட்டி, இது எல்லாமே ரிபால வரும். ரிபானா என்ன? மோசடின்னு அர்த்தம். சிம்பிளாக சொல்லப்போனால் உழைக்காம என்ன, இது எல்லாமே வந்து வ வட்டினா என்ன அப்படின்னா வெறுமனே லாபம்.
ஒரு உழைப்பும் இருக்காது. அந்த உழைப்பும் இல்லாமல் வெறுமனே லாபத்தை, அதுவும் லாபத்தை மட்டுமே சார்ந்து இயங்குவது. இது எல்லாமே என்ன, நஷ்டமே வராது அப்படிங்கிற அந்த ரிஸ்க்கு வந்து ஃபேக்டரே வந்து அதில் இருக்காது. அது மாதிரி இது. சரி, ரைட், ஓகே, இதோட முடிச்சிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.